இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இடையர்கள் பெத்தலகேமுக்கு விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவனத் தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அந்த குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தனர். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து கொண்டிருந்தார். இடையர்கள் தாங்கள் கேட்டவை கண்டவை அனைத்தையும் குறித்து கடவுளை போற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டே திரும்பி சென்றார்கள். அவர்களுக்கு சொல்லப்பட்டவாறு எல்லாம் நிகழ்ந்திருந்தது. குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இதோ ஆண்ட ஆண்டினுடைய முதல் நாள். இந்த நாளை நம்முடைய தாய் திரு அவையானது அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்னும் பெருவிழாவோடு தொடங்குகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து அந்த எட்டாம் நாளிலே அவருக்கு இயேசு என்னும் பெயரிடும் விழாவாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆண்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆசீர்வாதமானதாக, ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டாக அமைய வேண்டும் என்று சொல்லி நான் வாழ்த்துவதோடு உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்பதை நானூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு கூடிய எபேசு சங்கத்திலே கோட்பாடாக அறிவிக்கின்றார்கள்.
ஆண்டவர் இயேசு ஒரு ஆள். அவர் நூறு சதவீதம் மனித இயல்பையும் நூறு சதவீதம் இறை இயல்பையும் கொண்டிருந்தவர். அவரை பெற்றெடுத்தவர் இந்த அன்னை மரியாள். இந்த அன்னை மரியாளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நம் ஒவ்வொருவருக்கும் கூட தாயாக அர்ப்பணித்திருக்கிறார். இந்த அன்னை மரியாளை ஆண்டவருடைய தூதர் கபிரியேல் சொல்லுகிறார், அருள் நிறைந்தவரே வாழ்க. அருளால் நிரப்பப்பட்டவர் அன்னை மரியாள். இன்னும் எலிசபெத் அம்மாள் சொல்லுகிறார், என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார், யார் என்னுடைய தந்தையினுடைய திருவுளத்தின்படி நடக்கிறார்களோ, யாரெல்லாம் என்னுடைய தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர் என்னுடைய தாய், சகோதரன், சகோதரி என்று. அப்படி பார்க்கிற பொழுது அன்னை மரியாள் இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லி தந்தையினுடைய திருவுளத்திற்கு தன்னை முழுவதுமாக கையளித்து வாழ்வின் இறுதி வரை அந்த அர்ப்பணிப்பிலே நிலைத்திருந்தவர். எனவே அவர் ஆண்டவருடைய தாயாக இருக்கிறார். இந்த அன்னை மரியாள் ஆண்டவருடைய தாய், நம் ஒவ்வொருவருக்கும் பரிந்து பேசக்கூடிய தாயுள்ளம் கொண்டவராயிருக்கிறார். அதைத்தான் கானாவூர் திருமணத்திலே பார்க்கிறோம். அதைத்தான் எலிசபெத்தம்மாளை ஓ சந்திக்க ஓடோடி சென்ற நிகழ்விலே பார்க்கிறோம். ஆமன்பிற்குரியவர்களே, தாய் என்பவள் மட்டும்தான் நாம் கேட்காமலேயே நம்முடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு பரிவோடு நமக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர். இதோ இந்த தாய் அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவருக்காகவும் தன்னுடைய திருமகன் இயேசு கிறிஸ்துவிடத்திலே பரிந்து பேசக்கூடியவராக வல்லமை நிறைந்தவராய் இருக்கிறார். ஆமன்பிற்குரியவர்களே, இந்த தாயின் வழியாக நாம் மன்றாடுகிற பொழுது இவர் நமக்காக பாசத்தோடு உரிமையோடு பரிந்து பேசி நிச்சயமாக நமக்கு தேவையானதை பெற்று கொடுப்பார் என்று அன்னை மரியாள் ஆண்டவருடைய தாய் என்று நாம் கொண்டாடுகிறோம். இதோ இந்த ஆண்டின் தொடக்க நாளிலே இந்த பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நாம் நம்முடைய தாயை, நம்மை பெற்றெடுத்த தாயை எப்படி கவனித்து கொள்ளுகிறோம்? அவர்களை நாம் எப்படி குறிப்பாக வயது முதிர்ந்த நாட்களிலே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய நாட்களிலே நாம் கவனித்து கொள்கிறோம்? என் அன்பிற்குரியவர்களே, இன்று பல நேரங்களிலே நமக்கு நேரமில்லை, நம்மிடத்திலே பணம் இல்லை, நம்முடைய உறவுகள் தடுக்கின்றன என்றெல்லாம் சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு நம்மை பெற்றெடுத்த தாயை நாம் கண்டுகொள்வதில்லை. இதோ அன்னை மரியாளிடத்திலே ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறோம். அன்னை மரியாளுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுகிறோம். அன்னையினுடைய பக்தர்களாய் இருக்கிறோம். ஆனால் நம்மை பெற்றெடுத்த தாய்மார்களை நாம் பல நேரங்களிலே கண்டுகொள்ளாமல் இருந்து விடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, சின்னம் சிறியவர்களுக்கு செய்த போதெல்லாம் நாம் ஆண்டவருக்கே அந்த காரியங்களை செய்கிறோம். இதோ அன்னை மரியாளை நாம் இப்படியாக போற்றுகிறோம் என்று சொன்னால், அன்னை மரியாளுடைய சிறப்பை பேசி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதை நாம் செயல் வடிவம் கொடுத்து அதை வாழ்ந்து காட்ட வேண்டும். இதோ நம்முடைய அன்னைக்கு நாம் பணிவிடை செய்வோம். அந்த காரியங்களெல்லாம் நிச்சயமாக ஒரு ஜெபமாலை ஜெபிப்பது போன்று நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரக்கூடிய காரியம். அதே போல அன்னை மரியாள் இதோ தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் ஆண்டவருக்காய் அர்ப்பணித்திருந்தார். இதோ ஆண்டவருடைய அழைப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிப்போம். அன்னை மரியாளிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நல்ல பண்பு, எல்லாவற்றையும் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வந்தார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் தோல்விகள், வேதனைகள், கண்ணீர் உண்டு. நாம் அதை ஆண்டவரிடத்திலே கொண்டு வர வேண்டும். இதோ கணவனை இழந்து விட்டால், இதோ திருமணத்திற்கு முன்பாகவே கருத்தாங்கியவராய் இருக்கிறார். தன்னுடைய ஒரே மகனையும் சிலுவையிலே பலி கொடுக்கிறார். எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தவராக ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிக்கிறார். அவர் பெரியதாக எல்லோரிடத்திலும் சொல்லி அலட்டிக் கொள்ளவில்லை. ஆம், இதையெல்லாம் அன்னை மரியாளிடத்திலே கற்றுக்கொண்டவர்களாக நாமும் எல்லா காரியங்களையும் ஆண்டவரிடத்திலே அர்ப்பணிப்போம். அவர் நிச்சயமாக வழி நடத்துவார். இந்த பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆண்டில நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். அன்னை மரியாளைப் போல உள்ளத்தில் இருத்தி சிந்தித்தவராய் ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்தவராய் இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அருள் தரும் ஆண்டினை எங்களுக்கு கொடுத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளை காண செய்ததற்காக நன்றி ஆண்டவரே.
இதோ இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, கடந்த ஆண்டு முழுவதுமாக எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. இதோ இந்த புதிய ஆண்டையும் நீரே ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இந்த ஆண்டு எங்கள் ஒவ்வொருவருக்கும் சிறப்பானதாக, ஆசீர்வாதமானதாக, உம்முடைய இறை அனுபவத்தை கொடுக்கும் ஆண்டாக அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கி இருக்க செய்யும் ஆண்டவரே. இதோ எங்களுடைய அன்னைக்காய், எங்களை பெற்றெடுத்தவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய பெற்றோரை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரும் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு மன மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கடன் பிரச்சனைகளோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்களுடைய கண்ணீரை துடைத்தருளும். நீரே இவர்களுக்கு பொருளாதார தேவைகளை எல்லாம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் படித்து கொண்டும் குடும்பத்திற்காய் வேலை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பாதுகாத்தருளும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட குடும்பத்திற்காக தங்களை முழுமையாய் அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இதோ திருச்சபைக்காக தங்களை முழுமையாய் அர்ப்பணித்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டு இதோ எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமானதாய் இருக்கட்டும் ஆண்டவரே. எந்த தீங்கும் எந்த இயற்கை சீற்றங்களும் எங்களை நெருங்காதபடியாக அரணும் கோட்டையுமாக இருந்து அன்று நோவாவை காத்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். எந்த நாளும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கும் நித்திய இளைப்பாறுதலை கொடும் ஆண்டவரே. இந்த நாள் மகிழ்ச்சியின் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.